ஓம் மகாலட்சுமிஷ வித்மகே விஷ்ணுபத்னீஷ தீமஹி தன்னோ லட்சுமீக பிரசோதயாத். இந்த Akshaya Tritiya விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும், அதே சமயத்தில் Akshaya Tritiya கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் என் இனிய Akshaya Tritiya நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த Akshaya Tritiya நாள் மிக சக்தி வாய்ந்த நாளாகும். இதனால் தான் ஆதிகாலம் முதல் இந்த Akshaya Tritiya நாளில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றன. அதே சமயத்தில் இந்த Akshaya Tritiya நாளில் ஏதேனும் ஒரு நல்ல காரியம் செய்தால் அதற்கு பல மடங்கு பலன்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் என்னவோ இந்தியா முழுவதும் இந்த Akshaya Tritiya நாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். அப்படி என்றால் இந்த அதிசய சக்தி வாய்ந்த Akshaya Tritiya நாள் எவ்வாறு உருவானது என்பதை பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கும். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் அமாவாசை வளர்பிறையில் மூன்றாவது நாள் ரோகிணி நட்சத்திரம் சேர்கின்ற அந்த நாள்தான் Akshaya Tritiya நாள் என்று அழைக்கப்படுகின்றனர். அப்படி என்றால் இந்த அக்ஷயா என்பதன் பொருள் என்ன என்று பார்க்கும் பொழுது, அக்ஷயா என்பது தேயாதது, குறையாதது, வளர்ந்து கொண்டே இருப்பது, எடுக்கெடுக்க குறையாமல் இருப்பது என்று பொருள்பட பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். இத்தகைய அக்ஷயா என்ற பெயரில் ஆதி காலத்தில் அக்ஷய பாத்திரம் ஒன்று இருந்தது.
அதை பயன்படுத்தியதாக புராணங்கள் கூறுகின்றது. உதாரணமாக மகாபாரதத்தை நாம் எடுத்துக்கொண்டால் பாண்டவர்கள் வனவாசம் செல்கின்றனர். வனவாசம் செல்கின்ற பாண்டவர்களுக்கு உணவு தேவைப்படுகின்றது. அவருடைய உணவு பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் தர்மரையும் திரௌபதியும் கூப்பிட்டு அவர்களுக்கு அட்சய பாத்திரத்தை வழங்கியதாக கூறப்படுகின்றது. அவ்வாறு அந்த அட்சய பாத்திரம் வழங்கப்பட்ட நாள் Akshaya Tritiya நாள் என்றும் கூறப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இளங்கோவடிகளால் எழுதப்பட்ட சிலப்பதிகார நூலை நாம் படித்து பார்த்தோம் என்றால் அங்கு மணிமேகலை என்பவர் இந்த அட்சய பாத்திரத்தை பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. அதன் மூலம் அவர் அன்னதானம் செய்ததாகவும் பல தான தர்மங்கள் செய்ததாக அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இந்த அட்சய பாத்திரம் போல் இந்த அட்சய திருதிய நாளில் யாரெல்லாம் தானம் தர்மம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு பல மடங்கு பலன்கள் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. பக்தர்களே, இந்த நாளில் தானம் செய்தல், தர்மம் செய்தல், பக்தி செய்தல், அதோடு முன்னோர்களுடைய வழிபாடு செய்தல், இவ்வாறு செய்வதன் மூலம் புண்ணியங்கள் கிடைக்கின்றன. அந்த புண்ணியத்தால் பல பலன்களை பெற்று பல பக்தர்கள் பயனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த அட்சய திருதியாவில் தானம் அளித்தால் பல மடங்கு பலன் தருமா என்ற சந்தேகத்தை போக்குவதற்காக ஆதி காலத்தில் ஆதிசங்கராச்சாரியுடைய வாழ்க்கையில் ஒரு மிக அற்புதமான ஒரு நிகழ்வை பற்றி நாம் இப்போது பார்ப்போம்.
ஆதிசங்கரர் கேரளாவில் காலடிங்கிற ஊர்ல பிறந்தவர். இவரோட சின்ன வயசுலயே துறவரம் எடுத்துட்டாரு. அதனால தினமும் யாசக வாங்கி சாப்பிட்டு இறைப்பணி செய்யணுங்கிற விதிப்படி வாழ்ந்துட்டு வர்றவர். ஒரு சமயம் அவர் யாசக வாங்க ஒரு வீட்டு முன்னாடி போய் நின்னு பவதி பிக்ஷாந்தகி அப்படின்னு யாசகம் கேட்கிறாரு. அந்த வீட்டுல இருந்த ஏழை பொண்ணு யாசகம் கேட்டு வந்த அந்த சின்ன குழந்தைக்கு ஏதாவது தரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா குடுக்கறதுக்குன்னு எதுவுமே அந்த வீட்டுல இல்ல. அங்க இங்க தேடி கடைசியா ஒரு உலர்ந்து போன நெல்லிக்காய கண்டுபிடிக்கிறாங்க. அதை எடுத்துட்டு போய் ஆதிசங்கரருக்கு யாசகமா கொடுக்கறாங்க.
ஆதிசங்கரருக்கு அந்த ஏழை பெண்ணோட வறுமை நிலையும் புரியுது. அந்த வறுமையிலையும் அடுத்தவங்களுக்கு தானம் செய்யணுங்கிற நல்ல எண்ணம் அந்த பொண்ணுக்கு இருக்குங்கிறதும் தெரியுது. அந்த ஏழை பெண் மேல இறக்கப்படுற ஆதிசங்கரர் அவளோட வறுமையை போக்க அங்கேயே கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடுறாரு. அடுத்த நிமிஷமே அங்க தங்க நெல்லிக்காய் மலையா பொழியுது. இப்படி ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி தங்க மலை வந்ததும் அக்ஷய திருதியை நாள்ல தான்.
அது மட்டுமல்ல, மகாலட்சுமி அவர்கள் அச்சய பாத்திரம் போல் தங்க நெல்லிக்காயை கொடுத்தது போல் பூமாதேவியும் அச்சய பாத்திரத்துக்கு சமம் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். காரணம் என்னவென்றால், ஒரு தேங்காய் எடுத்து பூமியில் நட்டு வைத்தால் மரமாக வளர்ந்து பல தேங்காயாகவும் பல ஆண்டுகள் கொடுத்து கொண்டிருக்கின்றன. ஒரு மாங்காய் எடுத்து பூமியில் நட்டுவிட்டால் அந்த மாங்காய் மரமாகி பல மாங்கனிகளை கொடுத்து பல ஆண்டுகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றன. இதனால் தான் என்னவோ இந்த அட்சய திருதி நாளன்று பல இடங்களில் பல விவசாயிகள் நடவு செய்தல், விதைத்தல், பயிரிடுதல் போன்ற தொழில்களை தொடங்கிய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். பக்தர்களே, பகவான் நமக்கு பணமோ செல்வமோ கொடுப்பதற்கு காரணம் தானம் தர்மம் செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுத்துள்ளார். அவற்றை செய்யவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் நஷ்டங்களும் சோகங்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு காரணம் என்ன? பூமியில் இருந்து வரக்கூடிய அனைத்து செல்வங்களும் 33 கோடி ஜீவராசிகளுக்கு சொந்தமானவை என்பதை மறந்து மனிதர்கள் சுயநலத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் தனக்காகவும் பதுக்கி வைத்த காரணத்தினால் அவர்களுடைய குடும்பங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் சோகத்தை அனுபவித்தவன் இன்னும் இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த அட்சய திருதியை நாளில் என்ன என்ன தானங்கள் செய்யலாம் என்பதை இப்போது நாம் பார்ப்போம்.
யாகம், பூஜைகள், புனித நதிகளில் நீராடுதல், பித்ரு தர்ப்பணம் போன்றவற்றை செய்யலாம். அக்ஷய திருதி அன்று தானம் செய்வது மிகவும் நல்லது. வஸ்திர தானம் செய்வது நல்லது. அன்னதானம் கொடுப்பதும் சிறப்பு. பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்வது மிகவும் சிறப்பாகும். செல்வத்திற்கு அதிபதியான குபேர பகவானே அக்ஷய திருதியை அன்று விஷ்ணுவின் மனைவியான செல்வத்திற்கு தெய்வமான மகாலட்சுமி தேவியை வணங்கி துதித்துத்தான் குறையாத செல்வத்திற்குரிய வரம் பெற்றார்.
அப்படி என்றால் இந்த அட்சய திருதி நாளில் செய்யக்கூடாதது எது என்று பார்த்தோம் என்றால், யாரேனும் கேட்டால் இல்லை போ என்று அந்த வார்த்தையை நாம் சொல்லவும் கூடாது, செய்யவும் கூடாது. காரணம் என்னவென்றால், நம்மிடம் கேட்பவர் ஒருவேளை இறைவனாக கூட இருக்கலாம், நம்முடைய கேட்பவர் மகானாக கூட இருக்கலாம். காரணம் என்னவென்றால், மகான் ஆதிசங்கராச்சாரியார் இந்த அட்சய திருதினால்தான் பிச்சாந்தேகி கேட்டார். அது மட்டுமல்ல, எம்பெருமான் சிவபெருமான் அன்னபூரணியிடம் பிச்சையை கேட்ட நாள் இந்த அட்சய திருதி நாள். அவ்வாறு இல்லை போ என்று சொல்லிவிட்டால் அவர்களுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஒருவேளை ஆளாகலாம். அதனால் இல்லை போ என்ற வார்த்தையை நாம் சொல்லாமல் இருப்பது நல்லது. இவ்வாறு தானம் செய்யும் பொழுது இத்தகைய சூழ்நிலை இருக்கின்றது. தானத்திற்கும் தர்மத்திற்கும் என்ன வேறுபாடு என்பது சென்ற சொற்பொழிவில் நான் சொல்லியுள்ளேன். தானத்தை காட்டிலும் தர்மம் செய்யும் பொழுது அதனுடைய பலன் பல மடங்காக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக மகாபாரதத்தில் குசேலர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
உஜ்ஜயினி நகரத்துல இருக்கிற சாந்தீபனி முனிவர் ஆசிரமத்துலதான் கிருஷ்ணர் தன்னோட சின்ன வயசுல குருகுலத்துல படிச்சுட்டு வந்திருக்காரு. அங்க அவரோட சுதாமாங்கிற குசேலரும் படிச்சுட்டு இருந்திருக்காரு. குசேலர் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவர். அதனால அவருக்கு இயல்பிலேயே ஆசைகள் எல்லாம் எதுவும் இல்லை. குருகுல கல்வி முடிஞ்சதும் எல்லாரும் அவங்க அவங்க வாழ்க்கை பாதையில பிரிஞ்சிடுறாங்க. சுதாமருக்கு திருமணமும் நடக்குது. மனைவி குழந்தைகள்னு அவரோட குடும்பம் ரொம்ப பெருசாகுது. ஆனாலும் அவரோட வறுமை அவரை விட்டு போகல. அப்போ அவர்கிட்ட அவரோட மனைவி வந்து, நீங்களும் நானும் மட்டும்னா வறுமையை எப்படியாச்சும் தாங்கிக்கலாம், ஆனா பச்சை குழந்தைங்க எப்படி வறுமையை தாங்குங்க? தினமும் அவங்களுக்கு சாப்பாடு தரணும்ல, நம்ம கிட்ட இப்ப எதுவுமே இல்ல. அதனால உங்க சின்ன வயசு நண்பர் கிருஷ்ணர் நல்லா வசதியா தானே இருக்காரு, இதுவரைக்கும் நீங்க அவர்கிட்ட எதுவும் கேட்டதில்லைல, அதனால ஒரு தடவை அவர்கிட்ட போய் ஏதாச்சும் தானியங்கள் தானமா வாங்கிட்டு வாங்களேன்னு சொல்றாங்க. சுதாமருக்கு ரொம்ப வருத்தமாவும் அதே நேரம் அவமானமாவும் இருக்குது. நண்பன் கிட்ட போய் எப்படி உதவி கேட்கறதுன்னு. என்னோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவரு குழந்தைங்களுக்காக வேற வழி இல்லாம கிருஷ்ணர் கிட்ட உதவி கேட்கலான்னு நினைக்கிறாரு. அதே நேரம் ரொம்ப நாள் கழிச்சு நண்பனை வெறும் கையோட போய் பாக்குறதுக்கும் மனசு வரல. மனைவி கிட்ட இத பத்தி சொல்லும் போது அவங்க வீட்டுல இருந்த ஒரு பிடி அவளை மூட்டை கட்டி சுதாமர்கிட்ட கொடுக்க சுதாமரும் துவாரகைக்கு அவளை எடுத்துட்டு கிளம்புறாரு. சுதாமர் வந்ததும் கிருஷ்ணர் தானே நேர்ல போய் அரண்மனைக்குள்ள அழைச்சிட்டு வந்து சுதாமருக்கு சேவை செய்யறாரு. சேவைனா ஆசனத்துல அமர வச்சு பாத பூஜை பண்றது. கிருஷ்ணரோட சேவைய பார்த்து சுதாமர் வெக்கத்துல தலை குனிகிறாரு.
இப்படிப்பட்ட நண்பர்கிட்ட போய் எப்படி யாசகம் கேட்கறதுன்னு தயங்கிக்கிட்டு எதையும் கேட்காம அமைதியா இருக்காரு. சுதாமர் அமைதியா இருந்துட்டா கிருஷ்ணனுக்கு தெரியாம போயிடுமா? நண்பனோட நிலைமைய புரிஞ்சுக்கிற கிருஷ்ணர், என்ன சுதாமா, வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், என் தங்கச்சி எனக்காக கொடுத்து அனுப்புனத எனக்கு தராம நீயே வச்சிட்டு இருக்கியே, குடு அத அப்படின்னு சுதாமர் கொண்டு வந்த அவளை 2 பிடி எடுத்து வாயில போட்டுக்கிறாரு. இத பாக்குற சுதாமருக்கு, ஆஹா, கிருஷ்ணனுக்கு தான் என் மேல எத்தனை பாசம், ஆசை ஆசையா நான் கொண்டு வந்த அவளை எப்படி சாப்பிட்றாரு, இவர்கிட்ட போய் என்னோட வறுமைய சொல்றது சரியா இருக்குமான்னு ஒரே யோசனை. போன கதை வந்த கதைன்னு ஏதேதோ பேசிட்டு கேட்க வந்ததை கேட்காமலேயே கிளம்பிடுறாரு சுதாமர். ஆனா கிருஷ்ணர் சுதாமர் கொண்டு வந்த அவலை சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே அவர் வீட்டுல இருந்த வறுமை போய் செல்வம் பெருகிடுது. பின்ன சுதாமரும் அவரோட குடும்பமும் மகிழ்ச்சியோட வாழ்ந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அவர் கொடுத்ததோ அவல். அந்த அவலானது பல ஆச்சரியமிக்க செல்வங்களை குசேலோட குடும்பத்திற்கு மகாலட்சுமி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வானது Akshaya Tritiya நாளில் நடந்ததாக கூறப்படுகின்றது. மேற்கொண்ட இரு நிகழ்வுகளும் இந்த Akshaya Tritiya நாளில் ஏதேனும் எளிய பொருளாவது தானம் தர்மம் செய்யும் பொழுது பல மடங்கு பலன்கள் கிடைக்கின்றன என்று உறுதி செய்கின்றது. அதே போன்று ஆதிசங்கரருக்கு அந்த அம்மையார் உலர்ந்த நெல்லிக்காய் கொடுக்கின்றார். குசேலர் கிருஷ்ண பரமாத்மா அவலை கொடுக்கின்றார். கொடுக்கும் பொழுது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு பல மடங்கு பலன்கள் பெற்ற வண்ணம் வாழ்ந்து வந்தனர். அதே ஒன்று இத்தகைய பல கருத்துக்களை தெரியாமல் இந்நாளில் தங்கம் வாங்க வேண்டும் என நினைப்பவர்களும் உண்டு. தங்கம் வாங்கினால் பலன் வருமா, பணம் போகுமா என்பதை பார்த்தால் தங்கம் வாங்கினால் பலன் கிடைப்பது என்பது சவாலான காரியம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நம்முடைய பர்சிலிருந்து பணம் போவது நிச்சயம். இது தெரியாமல் இந்த Akshaya Tritiyaவை தங்கம் வாங்குவதற்காக பலர் இந்நாளை உபயோகப்படுத்திக் கொண்டுள்ளனர். இன்றைய நாளில் பக்தர்களே, வாங்குவதை தவிர்த்து வழங்குவதை நாம் நோக்கமாக வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம்.
இழந்த நிம்மதியை மீண்டும் பெறலாம். உதாரணமாக, ஆதிகாலத்தில் இந்திரலோகத்திற்கு அதிபதியான இந்திரன் தன்னுடைய பதவியும் துறந்து, தன்னுடைய இந்திரலோகத்தையும் துறந்து, அதே போல் நிம்மதியும் இழந்து அவர் வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பல தான தர்மங்கள் செய்ததோடு பல சாதனைகளும் செய்த காரணத்தினால் இந்திரன் இழந்த அந்த இந்திரலோகத்தை திரும்ப கிடைக்கின்றது. அவருக்கு இந்திர பதவியும் கிடைக்கின்றது. அதே போன்று நிம்மதியான வாழ்வும் கிடைக்கின்றது. அதனால் வாழ்க்கையில் வழங்குவதை நாம் நோக்கமாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இதனால் Akshaya Tritiya நாளில் ஆதிகாலம் முதல் இன்று வரை பல அதிசய நிகழ்வுகளை நடந்ததை பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. பிரம்மதேவர் இந்த உலகத்தை முதல் முதலில் ஆரம்பித்த நாள், தோற்றுவித்த நாள் இந்த Akshaya Tritiya நாளாகும். அதே போன்று பகவான் விஷ்ணு 10 அவதாரங்களில் முக்கியமான அவதாரமாக பரசுராமர் பிறந்த நாள் Akshaya Tritiya நாளாகும். அதே போன்று மகாபாரதம் விநாயகப் பெருமான் எழுத தொடங்கிய நாள் Akshaya Tritiya நாளாகும். அதே போன்று நமக்கெல்லாம் அன்னபூர்ணியாக விளங்குகின்ற அந்த அன்னபூர்ணி தேவி பிறந்த நாள் இந்த அட்சய திருதியாகும். பாவங்களையெல்லாம் போக்கக்கூடிய கங்கா நதியானது பூமிக்கு வந்த நாள் இந்த Akshaya Tritiya நாளாகும். இவ்வாறு பல நிகழ்வுகள் நடந்தாலும் வாழ்க்கையில் நிம்மதி, ஆரோக்கியம் வேண்டுமென்றால் எத்தனையோ தான தர்மங்கள் செய்தாலும் மாதா, பிதா, குரு, தெய்வம், முன்னோர்கள் வழிபாடு மேற்கொண்ட 5 பேருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அவர்களுடைய பூர்ணமான ஆசீர்வாதம் பெருமளவுக்கு அவர்களை ஆனந்தமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் காரணமாக அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் நாமளும் ஆனந்தமாக வாழ முடியும் என்பதை இங்கே எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். இவற்றில் தெய்வம், முன்னோர் வழிபாடு என்று பார்க்கும் பொழுது, இந்த நாளில் பல ஆலயங்களில் பக்தர்கள் சிரத்தையோடு பக்தி செய்கின்றனர். சில ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு செய்கின்றனர். இந்த நேரத்தில் மகான்கள், முனிவர்கள், சாதுக்கள் எல்லோரும் நாம ஜெபம் தியானம் செய்யும் பொழுது பல மடங்கு பலன் பெற்று சந்தோஷமாக இருக்கின்றனர். இதன் காரணமாக என்னவோ இமயமலையில் சக்தி வாய்ந்த ஆலயங்களான யமுனோத்ரி, கங்கோத்ரி, அதே போன்று கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற ஆலயங்களெல்லாம் இந்த Akshaya Tritiya நாளில்தான் திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு வழிபாடு செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்படுகின்றனர். இன்றையிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இமயமலையில் உள்ள ஆலயங்களை தரிசித்து பல சக்திகளை பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இந்த கோயில்களுக்கு சார்தாம் யாத்திரை என்று சொல்வார்கள். இந்த சார்தாம் யாத்திரை என்பது கங்கோத்திரி, யமுனோத்திரி, கேதார்நாத், பத்ரிநாத் இந்த 4 இடங்களுக்கு போய் வருவதை சார்தாம் என்று சொல்வார்கள். இந்த சார்தாமானது, இந்த யாத்திரையானது இந்த Akshaya Tritiya நாள் தான் ஆரம்பிக்கின்றது. அப்படி என்றால் இந்த Akshaya Tritiya நாளை வீடுகளில் எவ்வாறு நாம் கொண்டாட வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, வீடுகளில் உள்ள பூஜையறையில் உள்ள தெய்வத்தின் முன்னால் பச்சரிசி, கல் உப்பு, மஞ்சள், குங்குமம் இவற்றை தெய்வத்திற்கு முன்னால் வைத்து பூஜை செய்த பின்னர் அவற்றை மற்றவர்களுக்கு தானம் தர்மம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இத்தகைய பொருட்கள் எப்போதும் நம்முடைய வீட்டில் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மேற்கொண்ட பொருள்களை இன்றைய நாளில் பூஜை அறையில் பூஜித்து தானம் தர்மம் செய்த வண்ணம் இன்னும் பல பக்தர்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். அப்படி என்றால் இந்நாளில் பலர் முன்னோர்களுடைய வழிபாட்டை ஆரம்பிக்கின்றனர். அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் பலர் வாழ்க்கையில் நிம்மதியும் ஆரோக்கியம் பெற்ற வண்ணம் இருக்கின்றனர். அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த உடம்பானது முன்னோர்கள் வழியாக வந்தது. இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மிக மிக முக்கியம். இதன் காரணமாக இந்த Akshaya Tritiyaவில் முன்னோர்கள் வழிபாடும் நடக்கின்றது. அது மட்டுமல்ல, சிலர் முன்னோர்கள் கொடுத்த வீட்டில் வசிக்கின்றனர், முன்னோர்கள் கொடுத்த வயலில் அவர்கள் பயிரிடுகின்றனர். இதன் முன்னோருடைய வாழ்ந்த வீட்டில் நாம் ஆனந்தமாக வசிக்க வேண்டுமென்றால், அந்த வயலானது அமோகமாக விளைய வேண்டுமென்றால் அவருடைய ஆசீர்வாதம் அவசியம். இதன் காரணமாக இந்த Akshaya Tritiya முன்னோர்களுடைய வழிபாட்டின் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தால் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அதேபோல் இந்நாளில் உங்களை சுற்றியுள்ள எல்லா உயிர்களுக்கும் உணவும் நீரும் கொடுப்பது மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக பெறுவோம். வித்யாலயத்தில் சில அம்மாமார்கள் மயில்களுக்கு அரிசியும் நீரும் கொடுக்கின்றனர். முருகப்பெருமானுடைய அம்சமாக உள்ள அந்த மயில்களும் சரி, அந்த மயில் மட்டும் சாப்பிடுவதில்லை, அணில்கள், மற்ற பறவைகள், ஏன் எறும்புகளும் அதை சாப்பிடுகின்றனர். அவருடைய ஆசீர்வாதமும் உங்களை காப்பாற்றும். இதனால் பக்தர்களே, நம்முடைய தினசரி வாழ்க்கையானது பிரகாசமாக இருப்பதும் பிரச்சனையாக இருப்பதும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மத்தை பொறுத்து அமையும் என்பதை நீங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். இதனால் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் அட்சய திருநாள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களிலும் தானம் செய்தல், தர்மம் செய்தல், பக்தி செய்வதன் மூலம் எல்லா நாட்களிலும் எல்லா வளங்களை பெற்று எல்லோரும் எப்போதும் என்றும் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் ஆரோக்கியத்தோடு வாழ எல்லா வல்ல மகாலட்சுமியையும் குபேரன் தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.